நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural மூன்றாம் பாகம்
பத்தொன்பதாம் பகுதி.
சமூக தனிவாழ்க்கை நெறிகள் பரோபகாரம்-அந்தரங்க சுத்தம் அவசியம். அனைத்து அரண், அதாவது சர்வ தர்மமும் என்னவென்றால் அவரவரும் மனத்துக்கண் மாசிலன் ஆதல், அதாவது தங்கள் மனசை தாங்களே துளி கூட அழுக்கில்லாமல் நிர்மலமாக சுத்தம் செய்து கொள்வதுதான் என்கிறார். கர்மானுஷ்டத்தால் அவரவரும் சித்த சுத்தி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற வைதீக சம்பிரதாயத்தை தான் இங்கே திருக்குறளும் சொல்கிறது. முதலில் இவன் தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அது இல்லாமல் பரோபகாரம், சோஷியல் சர்வீஸ் என்று கிளம்பினால் அது வெற்று காரியம்தான். தான் அடங்கி இருக்க வேண்டும். பக்தியோடு ஈஸ்வர சேவை என்று நினைத்து சமூக சேவை செய்ய வேண்டும். அப்போதுதான் அது பலனளிக்கும். அந்தரங்க சுத்தம் இல்லாமல் செய்கிற காரியங்கள் வெறும் படோ படோடாபமாகவும் ஷோவாகவுமே முடிந்து போகும். இந்த படோடாபத்தால் சேவை என்று செய்கிறவனுக்கு அகங்காரம் மேலும் ஜாஸ்தியாகத்தான் செய்யும். அகங்காரம் தொலைவதற்கு உதவ வேண்டிய சேவையை அடக்கமும் பணிவும் பக்தியும் அன்பும் இல்லாமல் செய்தால் அகங்காரத்தை அதிகமாக்கிவிடும். குளிக்க வேண்டும் என்று போய் சேற்றை வாரி பூசிக்கொண்டதாகிவிடும். நான் சுத்தமா தான் சுத்தமாவதுதான் சர்வ தர்மமும் என்றால் இது சுயநலம் மாதிரி அல்லவா இருக்கிறது என்று தோன்றலாம். ஆனால் இது நாம் லோக ரீதியில் நினைக்கிற மாதிரியான சுயநலம் இல்லை. பிரத்தியாரை கஷ்டப்படுத்தியாவது நம் இந்திரிய சுகங்களை பூர்த்தி பண்ணிக்கொள்வதுதான் தப்பான சுயநலம். மனசை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டுமானால் நாம் கஷ்டப்பட்டாவது நல்லதே பண்ண வேண்டியதாய் இருக்கிறது. இது இந்திரிய சௌக்கியங்களிலிருந்து நம் மனசை மீட்டு சாஸ்வதமான பேரின்பத்தில் சேர்ப்பதற்கு உதவுகிறது. உபகாரம் என்றால் பிரத்தியாருக்கு செய்தால் மட்டும் போதுமா? இதோ நமக்கென்று ஈஸ்வரன் ஒரு உயிரை கொடுத்த மாதிரி கொஞ்சம் வெளியே அவிழ்த்து விட்டிருக்கிறானே, மனஸ் என்று ஒன்றை கொடுத்து அதை நல்லது கெட்டது இரண்டிலும் ஆடுகிற மாதிரி விட்டிருக்கிறானே. இது நம் உயிருக்கு ஜீவாத்மா என்கிறார்களே, அதற்கு மட்டும் நாம் உபகாரம் பண்ணாமல் இருக்கலாமா? மனசை நல்லதிலேயே செலுத்தி பகவான் தந்திருக்கிற வாக்கு, சரீரம் எல்லாவற்றையும் நல்ல பேச்சு, நல்ல காரியங்கள் இவற்றிலேயே பிரயோஜனப்படுத்தி இந்த உயிரை பேரின்ப நெறியில் சேர்க்க நாம் கடமைப்பட்டிருக்கவில்லையா? சின்னதான சுயநலத்தை விட்டு இந்த பெரிய சுயநலத்துக்கு எல்லோரும் பாடுபடத்தான் வேண்டும். இப்படி செய்வதற்கு பரநலப் பணிகளே ரொம்பவும் சகாயம் செய்கிறது. இதிலே ஒரு வேடிக்கை. இவன் மனசு சுத்தமாக இருந்தால்தான் பரோபகாரம் நிஜமாக நடக்கிறது, பலன் தருகிறது.
பரோபகாரத்தால் தான் இவன் மனசே சுத்தமாக தொடங்குகிறது என்றால் கான்ட்ராடிக்ஷன் மாதிரி தானே இருக்கிறது. அதனால் முரண்பாடு இல்லை. முதலில் இவனுக்கு மனசு சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற தாபம் இருந்தாலே போதும். மனசு லேசில் கட்டுப்பட்டு வரத்தான் வராது. இந்திரிய சௌக்கியத்தையே நினைத்து அது திரும்ப திரும்ப ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அப்போது ஐயோ இது திருந்த வேண்டுமே என்ற உண்மையான கவலை இருந்தால் இந்த விசாரத்துக்கே ஒரு நல்ல சக்தி உண்டு. இப்படி ஒரு தாபத்தோடு பரோபகார காரியங்கள் என்ற லகானை போட்டு அப்போதப்போதும் ஓடுகிற மனசை இழுத்து ஒரு பொது தொண்டில் செலுத்த வேண்டும். ஒன்றுக்கொன்று போஷித்து இட்டு நிரப்புவது காம்ப்ளிமெண்ட்ரி என்கிறார்களே, அப்படி பரோபகார பணி மனசை கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ண பண்ண அந்த சித்த சுத்தியால் நாம் செய்கிற தொண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தமாகிக் கொண்டு சக்தியோடு பலன் தர ஆரம்பிக்கிறது. இப்படி பரோபகாரமும் ஆத்ம அபிவிருத்தியும் ஒன்றுக்கொன்று கைகோர்த்து கொண்டு பரஸ்பரம் பலம் தந்து கொண்டு வளர்கின்றன. என்ன சொன்னாலும் வெளி உலகத்தை நாம் முழுக்க சரி பண்ணுவது நம் கையில் இல்லை. பல பேர் பல தினுசான கர்மாவால் கஷ்டப்படும் போது நாம் எத்தனை சேவை செய்தாலும் அவர்கள் கர்மா குறுக்கே நின்று வெளியிலே பலன் இல்லாமலும் போகலாம். ஆனால் பிடிவாதமாக நாம் இந்த காரியத்தை செய்து கொண்டே வந்தால் அது நிச்சயமாக நம் கர்மாவை கழுவத்தான் செய்யும். கர்ம வாசனையால் ஏற்பட்ட நம் உள்ள அழுக்குகளை அலம்பத்தான் செய்யும். இதனால்தான் திருவள்ளுவர், வெளியில் உன் தொண்டு பலன் தந்ததா என்று ப்ரூஃப் தேடாதே, உன் மனசில் அழுக்கு போச்சா, மனத்துக்கண் மாசிலன் ஆனாயா என்று பார்த்துக்கொள். இந்த உள் ப்ரூஃப் இதை யாரும் உன்னிடமிருந்து ஒழிக்க முடியாது. கிடைத்து விட்டால் நீ பண்ணின தர்மம் அரண் பலித்து விட்டது என்று அர்த்தம் என்று சொல்கிற மாதிரி குறளை பண்ணியிருக்கிறார். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.